Welcome to Jeni Crime Cuts. Ariyalur செந்துறையில வாழ்ந்துட்டு வர ஷர்மிளா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட ஹஸ்பண்ட் கலைராஜ் கூட சென்னையில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த ஷர்மிளாக்கு 6 வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க. தான் ஆசைப்பட்டு மேரேஜ் பண்ணின தன்னோட காதல் கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்றதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. கணவன் மனைவினா இந்த மாதிரி தான் வாழணும்னு மத்தவங்க சொல்ற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் உண்மையான பாசத்தோட இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் ஷர்மிளா ரெண்டாவதா கன்சீவ் ஆகுறாங்க. இப்போ கன்சீவா இருக்கிற தன்னோட மனைவிய உள்ளங்கையில வச்சு கலைராஜ் தாங்கியிருக்காரு. கன்சீவா இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண் என்னெல்லாம் சாப்பிட ஆசைப்படுவாங்களோ அது எல்லாத்தையும் கலைராஜ் தன்னோட ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்து அவங்களோட எல்லா ஆசையையும் நிறைவேற்றிருக்காங்க. ஒவ்வொரு மாசம் ஆக ஆக செக்கப்க்கு போறது, குழந்தையோட வளர்ச்சியை பத்தி பேசுறது இப்படின்னு ஒவ்வொன்னையும் ஆசை ஆசையா செஞ்சிருக்காங்க. இப்போ ஷர்மிளாவுக்கு 7 மாசம் ஆகுது. இந்த டைம்ல ஷர்மிளா தன்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போக ஆசைப்படுறாங்க. ஏன்னா அந்த வீட்டுல தான் ஷர்மிளாவோட மூத்த பொண்ணு இருக்காங்க. கொஞ்ச நாள் அம்மா வீட்டுல இருந்துட்டு திரும்ப சென்னைக்கு வரும்போது தன்னோட மூத்த பொண்ணையும் தான் கூடவே கூட்டிட்டு வந்துடலான்னு நினைச்சு 2017 ஏப்ரல் மாசம் அரியலூருக்கு கிளம்புறாங்க. இப்போ அம்மா வீட்டுக்கு போன ஷர்மிளா அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாளா பார்க்காம இருந்த தன்னோட மூத்த பொண்ணை பார்த்த சந்தோஷத்துல கட்டி அணைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் நாள் எல்லார்கிட்டையும் பேசினதுக்கு அப்புறம் தூங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில பொழுது விடிய ஆரம்பிக்குது. பொழுது நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறமும் ஷர்மிளா எந்திரிக்கவே இல்லை. இதனால அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஷர்மிளாவை எந்திரிக்க சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணோட உடம்புல இருந்து எந்த ஒரு அசைவும் இல்ல. இத பார்த்து அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. அவங்களோட அதிர்ச்சிக்கு என்ன காரணம்னா 7 மாச கர்ப்பிணியான ஷர்மிளாவோட கண்ணு, மூக்கு இப்படின்னு முகத்துல இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்திருக்கு. ஷர்மிளாவோட முகத்துல இப்படி ரத்தம் வழியிற அளவுக்கு அந்த கர்ப்பிணி பொண்ணுக்கு என்ன நடந்தது? இது கொலையா இருந்தா யாரு கொலை பண்ணுனா, எதுக்காக கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ஷர்மிளா இருந்த அந்த கொடூர காட்சியை பார்க்கும்போது அங்க இருந்த எல்லாருக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல.
இந்த டைம்ல இந்த பயங்கர விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் டீம் அந்த வீட்டுக்கு வந்து இறந்து போன ஷர்மிளாவோட பாடியை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்டையும் ரிலேட்டிவ்ஸ் கிட்டையும் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. போலீஸோட இந்த இன்வெஸ்டிகேஷன்ல சர்மிளாவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க பொண்ணு வழுக்கி கீழே விழுந்துதான் இறந்து போயிருக்கணும், ஏன்னா காலையில வந்து அவளை எழுப்பும் போது தரையில விழுந்து கிடந்தா, சோ நைட் டைமே அவ வழுக்கி கீழே விழுந்ததுனாலதான் இறந்து போயிட்டான்னு சொல்லி கத்தி அழுதுருக்காங்க. இதே விஷயத்தை தான் சர்மிளாவோட ரிலேட்டிவ்ஸும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படி எல்லாரும் ஒரே மாதிரியான விஷயத்த சொன்னதுனால ஒருவேளை ஷர்மிளா வழுக்கி கீழே விழுந்ததுனாலதான் பலமான அடி ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி போலீஸும் அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் சென்னையில இருக்கிற கலைராஜ் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க. ஆனா ஷர்மிளா கால் அட்டன் பண்ணவே இல்லை. தன்னோட ஒய்ஃபுக்கு என்னாச்சு, அவ இந்த மாதிரி கால் அட்டன் பண்ணாம இருந்ததே கிடையாதே, அப்படின்னா அவ ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கான்னு தன்னோட மனசுல தோணுன உடனேயே அரியலூருக்கு கிளம்புறாங்க. இப்போ அரியலூருக்கு வந்து ஷர்மிளாவோட வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டை சுத்தி மக்கள் கூடி இருந்திருக்காங்க. இதை பார்த்ததும் கலைராஜ் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. பயத்துல அங்க இருந்த எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போதுதான் தெரியுது ஷர்மிளா இறந்து போயிட்டாங்கன்னு. இப்போ ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷன் போன கலைராஜ் தன்னோட ஒய்ஃபோட மரணத்துல எனக்கு சந்தேகம் இருக்கு, அவளை யாரோ வேணும்னே கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் சர்மிளாவோட பேரண்ட்ஸ் உட்பட அந்த கிராம மக்கள் எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, அரியலூர் பொற்பரப்பி கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்ற தங்கராஜு பவானி இவங்களோட பொண்ணுதான் ஷர்மிளா. இந்த ஷர்மிளா ஸ்கூல் படிக்கும் போதே அதே கிராமத்தை சேர்ந்த கலைராஜ் அப்படிங்கிற நபரை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பல வருஷமா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற இந்த விஷயம் அந்த கிராம மக்கள் மூலமா ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதனால அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் ஷர்மிளாவை திட்டிருக்காங்க. இனிமே நீ அவன் கூட பேசவும் கூடாது, பழகவும் கூடாது, நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும்தான் நீ செய்யணும், உன் இஷ்டத்துக்கு எதையாவது செய்யலான்னு நினைக்காதன்னு சொல்லி கடுமையா திட்டிருக்காங்க. இதனால ஷர்மிளா இந்த வீட்டுல இருக்கிற வரை நாம லவ் பண்ற பையன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு நினைச்சு 2008வது வருஷம் கலைராஜ கூட்டிட்டு யாருக்கும் தெரியாம வீட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. இப்படி தன்னோட பொண்ணு கலைராஜ் கூட ஓடி போயிட்டா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே சர்மிளாவோட பேரண்ட்ஸும் அந்த பொண்ணோட ரிலேட்டிவ்ஸும் பல இடத்துல ஷர்மிளாவை வலை வீசி தேடி இருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறம் சர்மிளாவை கண்டுபிடிச்சு 4 சாத்து சாத்தி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இவளை இப்படியே வீட்டுல வச்சிருந்தா மறுபடியும் அவன் கூட ஓடி போயிருவான்னு நினைச்சு சர்மிளாவுக்கு திருமணம் பண்ண ஏற்பாடு பண்றாங்க. ஆனா இந்த திருமணத்துல ஷர்மிளாவுக்கு விருப்பம் இல்ல. இருந்தாலும் அந்த பொண்ணை அடிச்சு கட்டாயப்படுத்தி 2009வது வருஷத்துல அதே பகுதியை சேர்ந்த அன்புமணி அப்படிங்கிற நபருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கறாங்க.
கிட்டத்தட்ட 3 வருஷமா ஷர்மிளா தன்னோட ஹஸ்பண்ட் அன்புமணி கூட திருமண வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கையில ஷர்மிளாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு 3 வயசா இருக்கும் போதே ஷர்மிளா மறுபடியும் அந்த குழந்தைய வீட்லயே விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிருக்காங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியில ஓடி போன ஷர்மிளா தன்னோட லவ்வர், அதாவது கலைராஜ் இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு, என்னால அன்புமணி கூட வாழ முடியாது, ஒன்னு என்னால மறக்க முடியல, அதனால நாம 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கலைராஜும் ஷர்மிளாவை மேரேஜ் பண்ண ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 2 பேரும் சென்னைக்கு போய் அங்க இருக்கிற கோயில்ல வச்சு மேரேஜ் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் நான் இன்ட்ரோல சொன்ன அந்த விஷயம் நடக்குது. இப்போ சென்னையில இருந்து தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்த 7 மாச கர்ப்பிணி பெண் ஷர்மிளா தன்னோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அன்புமணிக்கு பிறந்த அந்த குழந்தைய தான் கூடவே சென்னைக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ், என்ன தைரியத்துல நீ இந்த வீட்டுக்கு வந்த, ஹஸ்பண்டையும் குழந்தையையும் விட்டுட்டு ஓடி போன நீ எதுக்காக இப்ப குழந்தைய கேக்குற, குழந்தைய எல்லாம் உன்கிட்ட தர முடியாதுன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த 7 மாச கர்ப்பிணி பெண் ஷர்மிளா என்னோட குழந்தைய என் கூட கூட்டிட்டு போக எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி தன்னோட பொண்ணை கூப்பிடுறாங்க. ஆனா இப்போ ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. உன் பொண்ணை தாராளமா கூட்டிட்டு போ, ஆனா அதுக்கு முன்னாடி உன் வயித்துல இருக்கிற 7 மாச குழந்தையோட கருவை கலைச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ் இப்படி இறக்கமே இல்லாம சொல்ல என்ன காரணம்னா, ஷர்மிளா கலைராஜ் இவங்க 2 பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. சோ அவங்களோட முறைப்படி பார்த்தா கலைராஜ் ஷர்மிளாவுக்கு அன்னை முறை. இப்படி அன்னை ஸ்தானத்துல இருக்கிற கலைராஜுக்கும் ஷர்மிளாவுக்கும் குழந்தை பிறந்தா அது தன்னோட குடும்பத்துக்கு மிகப்பெரிய அவமானம். இது மட்டும் இல்லாம இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க நம்மளோட குடும்பத்தை மதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சு அந்த 7 மாச கருவை கலைக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இதை கேட்ட ஷர்மிளா என்ன சொல்றாங்கன்னா, என்னோட செகண்ட் ஹஸ்பண்ட் கலைராஜுக்கு பிறக்க போற இந்த குழந்தைய என்னால அழிக்க முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இப்படி சண்டை போட்டுட்டே இருக்கும்போது ஷர்மிளா தன்னோட பேரண்ட்ஸை தகாத வார்த்தையால திட்டிருக்காங்க. இதை கேட்டதும் ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ்க்கு கோவம் வந்திருக்கு. கோவத்துல ஷர்மிளாவோட அம்மா தன்னோட 7 மாச கர்ப்பிணி பொண்ணை பலமா அடிச்சு சுவர்லயே தள்ளி விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஷர்மிளாவோட அப்பா, அண்ணே இவங்க எல்லாரும் சேர்ந்து ஷர்மிளாவோட தலையிலேயே பலமா அடிச்சிருக்காங்க. தலையிலேயே பலமா அடிபட்டதுனால அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்த அன்னைக்கே பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நைட் டைம்ல வலிக்கு விழுந்துட்டா அதை யாரும் பார்க்கலன்னு சொல்லி காலையில அழுது புலம்பி நாடகமாடி இருக்காங்க. இப்போ அந்த 7 மாச கர்ப்பிணி பொண்ணை அந்த பொண்ணோட பேரண்ட்ஸே அடிச்சு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்ச போலீஸ் இரட்டை கொலை வழக்குல ஷர்மிளாவோட அப்பா, அம்மா, அண்ணன் மணிகண்டன் இவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க. ஷர்மிளாவோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி மேரேஜ் பண்ண வச்சதுனால இப்போ 7 மாச கர்ப்பிணி பெண் கொடூரமா இறந்து போயிருக்காங்க.
கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறனால என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சிருப்பீங்க. ஷர்மிளா என்னதான் தப்பு பண்ணி இருந்தாலும் 7 மாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அந்த பொண்ணை கொடூரமா அடிச்சது மிகப்பெரிய தப்பு. இந்த கேஸ்ல வர்ற ஷர்மிளா, ஷர்மிளாவோட பேரண்ட்ஸ் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.